ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் ஒரு பழம் தான் சாப்பிட போகிறோம். அது நைன்டி கிட்ஸ் பழம். அது என்ன பழம்னு பார்க்கலாமா? பாருங்க, வேப்பம்பழம். இதுதான் வந்து அப்புறம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பழம்லாம் சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டு பாருங்க. சுகருக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நைன்டி கிட்ஸ்லாம் வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம் நாங்களாம். நிறையா இருக்குது பாருங்கள், பழம்லாம் வந்து நிறையா இருக்குது. இது ஒரு பழம் இருக்குது. அதில் வந்து உள்ளே வரும் பாருங்க, விதை மாதிரி வரும், அதான் சாப்பிடணும். அது வந்து பாருங்க, நிறையா குலை குலையா மரம் ஃபுல்லாக பழம் இருக்குது. நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களா? எங்க நீங்களும் வேப்பம்பழம் சாப்பிட்ருந்தா ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.